புலவர் கலியபெருமாள் வாழ்க்கையில் நடந்த எந்த நிகழ்ச்சியும் அதில் இல்லை. அவருடைய பெயர் கதாநாயகனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். அப்ப பெருமாள்ங்கிற ஒரு கதை மாந்தருக்குள் வேறு பல நிஜ மாந்தர்கள் இருக்கிறாங்க. இது அவரை பற்றிய கதையா இருந்தா இன்னும் துல்லியமா காட்டிக்கிட்டு இருக்கலாம். ஒரு பேர் தானே இருக்கு. ஆனா அது ஒரு அரசியல் போக்கு, கருத்தியல் போக்கு. ஒரு திராவிடர் கழகம், அதிலிருந்து வந்து கம்யூனிஸ்ட் இயக்கம், அதிலிருந்து அதிலேயே தீவிரமான இயக்கம், இன்னொரு கட்டத்திற்கும் vetrimaaran இந்த கதையை கொண்டு போறார். அதுவும் சரியில்லை.
கருப்பு சிவப்பு கொடியை வச்சிருக்கக்கூடிய திமுகவை தான் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் திமுக கட்சியை சார்ந்த பலரும் வந்து இது நமக்கான கதை, நம்ம கட்சிக்கான கதை, கட்சியின் பெருமை பேசிய பேசக்கூடிய ஒரு கதை அப்படின்னு அவங்க புகழ் பாட ஆரம்பிச்சிட்டாங்க.
vetrimaaran நம்ம கலரை காட்டிட்டார் என்று பார்க்க வேண்டாம், vetrimaaran நம்ம பேரை சொல்லிட்டார் என்று பெருமைப்பட வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா, இதில் காட்டப்படுகிற போலீஸ் கொடுமைகள் எல்லாமே இந்த ஆட்சி காலத்தில் நடந்தது. தேவாரம் பக்கத்துல நின்று சுட்டுக் கொல்றான்னு காட்டுறாங்கல்ல, தேவாரத்தை குறியீடாக காட்டுற ஒரு போலீஸ் அதிகாரியுடைய பாத்திரம். தேவாரம் எந்த ஆட்சியில் தருமபுரியிலும் திருப்பத்தூரிலும் சுட்டுக் கொன்றார்? மோதல் கொலைகளுக்கு எதிரான ஒரு கருத்தை இந்த படம் உருவாக்குது. பொய் மோதல் கொலைகளுக்கு எதிராக. திமுக ஆட்சியில் பொய் மோதல் கொலைகளே நடக்கலைன்னு சொல்லுங்க. எங்க கலரை இதுல காமிச்சிட்டாங்க, எங்க பேரை சொல்லிட்டாங்கிறதுல ஒரு பெருமையும் இல்லை. அப்படி இல்லைன்னா அதை மாற்றுவதற்கு நீங்க போராட முன்வாருங்கள். அதுதான் vetrimaaran கிடைச்ச வெற்றியா இருக்கும். இப்படி கூடாது, எந்த ஆட்சியிலும் பொய் மோதல் கொலைகள் கூடாது, எந்த ஆட்சியிலும் காவல் நிலைய சித்திரவதைகள் கூடாது, எந்த ஆட்சியிலும் பாலியல் வன்கொடுமைகளை மன்னிக்க கூடாது என்று நீங்க போராடினா நல்லது. ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக சட்டம் இயற்ற சொன்னா அதுக்கு தனியா சட்டம் தேவையில்லைன்னு நம்ம முதலமைச்சர் சொல்றாரே. விடுதலைங்கிற தலைப்பு கொடுத்திருக்காரு, உள்ளுக்குள்ள விடுதலை பற்றி பேசினா வெட்டி எடுத்துடுறாங்க. இப்படிதான் படம் எடுத்திருக்கிறாங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மதிப்பிற்குரிய தமிழ் தேசிய போராளி தோழர் தியாகு அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பாத்தீங்கன்னா விடுதலை டூ படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் பார்ட் ஒன் வந்தப்பவும் சரி இப்பவும் சரி அதிகமா மக்கள் வந்து தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒரு நபர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் கலியபெருமாள் வாத்தியார். இந்த ஒரு போராளியை பத்தி தான் அதிகமா இப்போ பேசப்பட்டுட்டே இருக்காங்க, அதிகமா தெரிஞ்சுக்கவும் ஆர்வப்படுறாங்க. அவருக்கும் இந்த படத்துக்கும் உண்டான தொடர்பு என்ன அப்படின்றத உங்களை தவிர தெளிவா வேற யாராலையும் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன் சார். அது குறித்து எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
விடுதலை முதல் பாகம் வந்திருந்த போதே இந்த பெருமாள்ங்கிறது புலவர் கலியபெருமாளை குறிக்கும் என்று பரவலாக பேசப்பட்டுச்சு. நான் அப்பயே சொன்னேன், அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பாகத்தில் புலவர் கலியபெருமாள் வாழ்க்கையில் நடந்த எந்த நிகழ்ச்சியும் அதில் இல்லை. அவருடைய பெயர் கதாநாயகனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான்.
அதை மட்டுமே மையமா வச்சு இவ்வளவு ஆணித்தரமா அது
அதை அதை வந்து குற்றமாக சொல்லவும் முடியாது. ஏன்னா அவங்க ஒரு பொறுப்பு துறப்பு அறிவிப்பை எடுத்தோன்னு வெளியிடுறாங்க. முதல் பாகத்திலையும் வெளியிட்டாங்க, இரண்டாம் பாகத்திலையும் வெளியிட்டாங்க. அதுலேயே என்ன சொன்னாங்கன்னா, இது எல்லாமே கற்பனை, உண்மையிலே யாரையும் குறிப்பதல்ல, எந்த நிகழ்ச்சியையும் குறிப்பதல்ல என்று சொல்லிட்டாங்க. இப்போ ரெண்டாவதுலேயும் அதை தெளிவாக சொல்லிட்டாங்க. நான் முதல் பாகத்தில் வந்து அதை சொன்னாங்க, உள்ள ஒரு பேரை பயன்படுத்தினாங்க, சில நிகழ்ச்சிகளை தெளிவில்லாமல் காட்டினாங்க, முடிவில்லாமல் இருந்துச்சு. அது அது உண்மையில் வந்து ஒரு போலீஸ்காரர் அவருடைய கதையாக தான் அது போணுச்சு. அவர் இவரை கைது பண்றார் கடைசி கட்டத்தில், அதோட சரி. நான் இந்த இரண்டாம் பாகத்தில் இங்கேயும் அவருடைய பெயர் பயன்படுத்தப்பட்டிருக்கு, ஆனால் அவர் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ஆனா இது முழுக்க முழுக்க அந்த பெருமாள் வாத்தியாருக்கான கதையாவே இரண்டாம் கதை வந்து கதைக்களம் பயணிக்குது.
இல்லை, அப்படி இல்லை, முழுக்க முழுக்கன்னு இல்லை. இதுல வந்து கீழவெண்மணியிலிருந்து ஈழம், வேறு சில போராட்டங்கள், இதெல்லாம் இணைந்த ஒன்றாக வருது. இப்போ இந்த சர்க்கரை ஆலை போராட்டம் என்பது அவருடைய தலைமையில் நடைபெற்ற போராட்டம், அருணா சர்க்கரை ஆலை போராட்டம். அதே போல அந்த அறுவடை இயக்கம் அவர் தலைமையில் நடத்தப்பட்ட ஒரு இயக்கம். அந்த வெடிகுண்டு விபத்து நேரிடுவது என்பது அது அவருடைய முயற்சியில் நடந்த ஒன்று. அதில் தான் அந்த விபத்து நேரிட்டு மூன்று பேர் கொல்லப்படுறாங்க, அது அவர் சம்பந்தப்பட்டது. தோழர் சாரு மசும்தார் வங்காளத்திலிருந்து இங்கே வர்றது, அவர் அங்கே போகிறது, அந்த தோழர்களை சந்திக்கிறது, அது எல்லாமே உண்மையில் நடந்த சம்பவங்கள், அவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள். இப்படி எல்லாம் அவர் வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்கள் இருக்கு. ஆனால் அவர் துப்பாக்கி எடுத்து சண்டை போடுறது கொள்றது, இந்த கடைசி கட்டத்தில் அவர் சுட்டுக் கொள்ள அவர் சுட்டுக் கொல்லப்படலை. அவர் சிறையிலிருந்து தூக்கு தண்டனை, பிறகு வாழ்நாள் சிறை தண்டனை பெற்று வெளியில் போய் இருந்து நோய்வாய்ப்பட்டு தான் வயோதிகத்தில் அவர் இறந்து போனார். அவரை யாரும் சுட்டெல்லாம் கொல்லலை. ஆனால் சுட்டுக் கொல்லப்பட்ட வேறு சிலர் இருக்கிறாங்க. அப்போ பெருமாள்ங்கிற ஒரு கதை மாந்தருக்குள் வேறு பல நிஜ மாந்தர்கள் இருக்கிறாங்க. புலவர் கலிய பெருமாளும் ஓரளவுக்கு இருக்கிறார், முழுமையா இல்லை. ஆனா வேறு பலரையும் அதுக்குள்ள கொண்டு வந்து வச்சிடறாங்க. அது ஒரு கலை படைப்பினுடைய உரிமம், ஒரு சினிமேட்டிக் லைசன்ஸ். திரைப்படம் எடுக்கிற படைப்பாளி வந்து கற்பனை என்று அறிவித்து விட்டு இதையெல்லாம் இணைத்து அந்த கற்பனையை உருவாக்கலாம். ஒற்றை நிஜம்தான் படத்துல வரணும்னு அவசியம் இல்லை. ஒரு மல்டிபிள் ரியாலிட்டிஸ், பன்முக நிஜங்கள், பன்முக மெய் நடப்புகள், அதையெல்லாம் அந்த கதை பாத்திரத்துக்குள்ளேயும் மற்ற கதை மாந்தர்களுக்குள்ளேயும், அதுக்கு துணையா வரக்கூடிய கதை மாந்தர்களுக்குள்ளேயும், அதே போல படம் கோத்து கொடுக்கிற பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு இடையிலும் இந்த முறையை vetrimaaran கையாண்டிருக்கார். அதனால நமக்கு முக்கியம் என்னன்னா, இது வந்து ஒரு ஆவணப்படம் அல்ல, இது வந்து ஒரு திரைப்படம், கதைப்படம்
உள்ளது உள்ளபடியே சொல்ல வேண்டிய அவசியம் இந்த இடத்துல இல்ல.
இல்ல, கதைப்படம். அந்த கதைப்படத்தில் ரெண்டு செய்திகளை அவர் செய்தார். ஒன்று, பல்வேறு கொடுமைகளை, ஆதிக்க கொடுமைகளை நிகழ்ச்சிகள் வாயிலாக சித்தரிக்கிறார்.
ஒன்று. இரண்டு, இந்த கொடுமைகளை எதிர்த்து போராடுகிறவர்கள் அவர்களுக்குள் எழக்கூடிய கருத்து வேறுபாடுகள், அந்த கருத்தியல் போராட்டத்தையும் அவர் அந்த கதையினூடாக சொல்லி கொண்டு போறார். இந்த ரெண்டையும் அவர் செய்திருக்கிறார். அதுதான் முக்கியம். இதை இந்த அளவு சரியா செய்திருக்காரா, இந்த அளவு துல்லியமா இருக்கா இல்லையாங்கிற ஆய்வை விட இதை மக்கள் பார்த்து ஏற்றுக்கொள்கிறார்களாங்கிறத முக்கியம். அவர் ரொம்ப ஒரு நூலை பிடிச்ச மாதிரி ஒவ்வொன்றையும் சரியா பண்ணி கொட்டகையில ஆளே இல்லை அப்படின்னு சொன்னா பாக்குறதுக்கு ஆள் இல்லை திரைப்பட கொட்டகையிலன்னா அதுல ஒரு பயனுமே இல்லையே. ஏற்கனவே கோமல் சாமிநாதன் ஒரு படம் எடுத்தார் இந்த மாதிரி ஒரு விவாதத்தை வச்சு, அது உடனே வந்த வேகத்துல போயிடுச்சு. என்ன பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, ஒரு கலைப்படைப்பாக அது அங்கீகரிக்கப்படலை. அதனால வேண்டி இதுல வந்து மாறன் வெற்றி பெற்றிருக்கிறார். மக்கள் விரும்பி பார்க்கிறாங்க. சில நுட்பமான உரையாடல்களை கூட புரிந்து கொண்டு கைத்தட்டுறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய வெற்றி. அதனால மொத்தத்தில் இது சரியான ஒரு படம் தான் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
இப்போ பாத்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் பலவும் வந்து ஆஹ் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சமத்துவ சமுதாயத்துக்கு முன்னோடியா, தன்னோட கட்சிக்கும் ஒரு முன்னோடியா வழிவகுத்த கொள்கை தலைவர்களையே இப்போ மதிக்கிறது இல்ல. எங்க ஒரு எந்த ஒரு பதாகைகள் வச்சாலுமே வந்து இப்போ இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களுடைய படங்கள் இருக்கு, சித்தாந்த கொள்கை தலைவர்களுடைய படமே இல்ல, அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்காம இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் எழுந்துட்டு இருக்கு. ஆனா இந்த படம் குறிப்பிடுறது என்னன்னா, முக்கிய காரணமா இந்த மாதிரி ஒரு சமூகம் கட்டமைக்கிறதுக்கு காரணமே வந்து சிவப்பு கருப்பு துண்டு தான் அப்படின்ற மாதிரி இப்ப இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை குறிப்பிட்டு சில இதுவும் பேசுறாங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பாக்குறீங்க சார்?
இதை கருப்பு சிவப்பு என்பதை கட்சிகளை குறிக்கும், இயக்கங்களை குறிக்கும். ஆனால் கட்சிகளையும் இயக்கங்களையும் கலந்து கருப்பு கொடியோட பல கட்சிகள் இருக்கு, சிவப்பு கொடியோட பல கட்சிகள் இருக்கு. இதுக்குள்ள எதை சொல்றோம் என்று பார்க்க முடியாது. இதற்கு மைய இழையாக இருக்கிற கருத்தியல் தளங்கள் இருக்கு பாருங்க, அதைத்தான் அவர் குறிப்பிடுறார். ஏன்னா இப்ப புலவர் வாழ்க்கையை எடுத்துக்கொண்டா அவர் திராவிடர் கழகத்திலிருந்து தீண்டாமை ஒழிப்பு போராட்டங்கள் நடத்தி பெண்ணாடங்கடை தெருவில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு முடிவெட்ட மாட்டார்கள் என்பதை எதிர்த்து, இந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தனி குவளை கொடுக்கிற நடைமுறையை எதிர்த்து இந்த போராட்டங்கள் ஊடாக வளர்ந்து திராவிடர் கழகத்திலிருந்து மாறிதான் அவர் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வர்றார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறாரு, அதுல விவசாய சங்கத்தில் இருக்கிறாரு, போராட்டங்கள்ல ஈடுபடுறாரு. அப்புறம் அதுவும் போதலை என்றுதான் இந்த மாலே மார்க்சிய கட்சின்னு சொல்லப்படுகிற நக்சல்பாரி இயக்கத்திற்கு அவர் வர்றார். அதனுடைய தமிழகத்தில் அந்த இயக்கத்தை தொடங்கிய தலைவர்களுக்குள் அவரும் ஒருவராக வர்றார். இது அவரை பற்றிய கதையா இருந்தா இன்னும் துல்லியமா காட்டிக்கிட்டு இருக்கலாம். ஒரு பேர் தானே இருக்கு. ஆனா அது ஒரு அரசியல் போக்கு, கருத்தியல் போக்கு. ஒரு திராவிடர் கழகம், அதிலிருந்து வந்து கம்யூனிஸ்ட் இயக்கம், அதிலிருந்து அதிலேயே தீவிரமான இயக்கம், இன்னொரு கட்டத்திற்கும் vetrimaaran இந்த கதையை கொண்டு போறார். அதுவும் சரியில்லை, மக்களை சார்ந்து நம்ம போராடணும். இந்த கடைசி காட்சியெல்லாம் வந்து நான் வந்து சரண்டர் ஆகிறேன், நான் கோர்ட்டுக்கு போய் வாதிடுறேன், எதுக்கு நம்ம எல்லாரும் செத்து போகணும், போய் அரசியல் போராட்டங்கள் நடத்துங்க என்று சொல்லும்போது அது நல்ல ஒரு மாற்றத்தை அவர் குறியீடாக உணர்த்துகிறார். அதுதான் முக்கியம். இதுல
இப்போ அந்த படத்துல வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, கருப்பு சிவப்பு துண்டு அப்படின்ட்டு. அவங்க மென்ஷன் பண்ணது வந்து கருப்பு சிவப்பு கொடியை வச்சிருக்கக்கூடிய திமுகவை தான் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் திமுக கட்சியை சார்ந்த பலரும் வந்து இது நமக்கான கதை, நம்ம கட்சிக்கான கதை, கட்சியின் பெருமை பேசிய பேசக்கூடிய ஒரு கதை அப்படின்னு அவங்க புகழ் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே அந்த கருப்பு சிவப்பு துண்டு குறிக்கிறது எது?
அவர் கருப்பு சிவப்புன்னு கருப்பு சிவப்பு ரெண்டு இருக்கு, ரெண்டு இணைச்சு பேசல, அது கருப்பு சிவப்புன்னு ஆக்கல. கருப்புங்கிறது பெரியார் இயக்கம், அதனுடைய திராவிட கருத்தியலுக்குரிய பங்களிப்பு. சிவப்பு என்று சொல்வது பொதுமை கருத்தியல், சிவப்பு இயக்கத்துக்குரிய பங்களிப்பு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அந்த அது வந்து என்ன பெருமை பெருமை இல்லை. இப்போ ஒரு காட்சியில வந்து அந்த ஒருத்தர் வந்து தண்டவாளத்துல தலை வச்சு படுத்ததுனாலதான் இன்னைக்கு நீ படிச்சிருக்க முடியுது என்றெல்லாம் வர்ற வசனம் சரி, அது நிறைய தெளிவா கலைஞரை குறிக்கிற வசனம். இப்ப கலைஞருடைய போராட்டம் கள்ளக்குடி போராட்டம். மொத்தத்தில் அந்த இடத்துல என்ன குறிப்பிடுறாங்க, பெரியார் இயக்கம் திராவிட இயக்கத்தினுடைய போராட்டத்தினால் கல்வி உரிமை பரவலாயிற்று. தமிழ்நாட்டில் எல்லோரும், இப்போ வடநாட்டில் இந்த நிலைமை இல்லை, அந்த மாற்றத்திற்கு அது ஒரு காரணமாக இருந்தது என்று குறிப்பிடுறாங்க. அதே போல கூலி உயர்வு போராட்டம், தீண்டாமைக்கு எதிரான போராட்டம், சாதிய வன்கொடுமைக்கு எதிரான போராட்டம், இதுல பொது உடைமை இயக்கம் சாதித்தவற்றை அதை சிவப்புன்னு குறிப்பிடுறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த பார்க்கிற அரசியல் தொண்டர்கள் தங்கள் இயக்கம் இதற்காக என்ன செய்தது என்று சொல்லி பெருமைப்படட்டும். vetrimaaran நம்ம கலரை காட்டிட்டார் என்று பார்க்க வேண்டாம், vetrimaaran நம்ம பேரை சொல்லிட்டார் என்று பெருமைப்பட வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா, இப்ப இந்த படத்துல காட்டக்கூடிய கீழவெண்மணி கொடுமை இருக்கு, அந்த மறைமுகமாகத்தான் உணர்த்துறாங்க. இப்ப பல இடங்கள்ல நிலக்கிழார்கள் வந்து தாழ்த்தப்பட்ட பெண்களை பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கின சம்பவங்கள் இருக்கு. இப்ப அறுபத்தி ஏழிலிருந்து திராவிட இயக்க ஆட்சி இவை குறித்தெல்லாம் எடுத்திருக்கிற நடவடிக்கை என்ன என்று சொல்லி பெருமைப்படலாமே, அதை அது செய்யலாம் இல்லையா? இப்ப கல்வியை பற்றி பேசுறாங்க. இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டுட்டு வர்றாங்க. அனைவருக்குமான கல்வியை மறுக்கக்கூடிய ஒரு கல்விக் கொள்கை வந்து இதை எதிர்த்து இன்னைக்கு எங்க கட்சி நடத்தக்கூடிய அரசு என்ன நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது, இதற்கான மாற்றுக் கொள்கையை நாங்கள் வகுத்திருக்கிறோம், அந்த புதிய கல்விக் கொள்கையை தடுத்து நிறுத்தி இருக்கிறோம் என்று பேசட்டுமே. இப்ப தமிழ் தமிழுக்காக தமிழ் வழி கல்விக்காக போராட்டங்கள் நடந்திருக்குது. இப்ப புலவர் போன்றவர்கள்லாம் அந்த பக்கம் நின்றுருக்கிறாங்க. ஒரு புலவர்னு அழைக்கப்படுவது ஒரு தமிழ் ஆசிரியர் அவர். இப்ப அவருடைய பின்னால அந்த தொடர்ச்சியா அந்த இயக்கங்கள் நடந்திருக்கு. இப்ப நாங்க தமிழ்நாட்டுல ஆங்கில வழி கல்வியை பரவாம தடுத்திருக்கிறோம், நாங்க தமிழ் வழி கல்விக்கு என்னென்ன செய்திகள் சொல்லியிருக்கிறோம் என்று திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் பெருமைப்பட்டு கொண்டால் நம்ம மறுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. ஆனா அப்படி இல்லை. என்ன நடந்திருக்குன்னா, இதில் காட்டப்படுகிற போலீஸ் கொடுமைகள் எல்லாமே இந்த ஆட்சி காலத்தில் நடந்தது.
தேவாரம் பக்கத்துல நின்று சுட்டு கொள்றான்னு காட்டுறாங்கல்ல, தேவாரத்தை குறியீடாக காட்டுற ஒரு போலீஸ் அதிகாரியுடைய பாத்திரம். தேவாரம் எந்த ஆட்சியில் தருமபுரியிலும் திருப்பத்தூரிலும் சுட்டுக் கொண்டார்? அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்து எழுபது எழுபதுல நான் எழுபது செப்டம்பர்ல நான் கைது செய்யப்படுறேன். அடுத்த சில நாட்களுக்குள் தோழர் அப்புவை கொண்டு போய் கொன்னுட்டாங்க. இன்று வரைக்கும் அவரை காணாமல் அடிச்சுட்டாங்க. இது வரைக்கும் அவர் உயிரோட தேடப்படுறதா தான் அரசு கணக்கு கொடுத்துட்டு இருக்கு. இந்த படத்திலே வசனம் இருக்கு. அவரை கொன்னுட்டதா சொல்லாம இருக்கிறாருன்னு நம்ம ஒரு செய்தியை பரப்பி விட்டுருவோம்னு இதை செஞ்சாங்க. இதை பற்றி விசாரணை ஆணையம்லாம் அமைக்கப்பட்டுச்சு. எல்லோருக்கும் தெரியும் அப்போ கொன்னுட்டாங்க. நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்தலை. நீதிமன்றத்தில் அவரை நிறுத்தினால் என்ன நடந்திருக்குங்கிறத நாங்கள் எங்க வழக்குல நீதிமன்றத்தில் நாடகமாக நடிச்சு காட்டணும். நான் எழுதியிருக்கிறேன் இதெல்லாம். இப்ப ஆனா வந்து என்ன நடந்திருக்கு? இப்ப அப்பு எந்த ஆட்சியில காணாமல் போனார்? தேவாரம் எந்த ஆட்சியில் இந்த கொலைகளை செய்தார்? திமுகவோ அதிமுகவோ? நீங்க யாருன்னு சொல்லுங்க. இது அதிமுக திமுக செய்யலன்னு சொல்லுங்க. இப்ப அந்த ஒரு அருமையான ஒரு காட்சி, ஒரு போலீஸ்காரனை மேலதிகாரி நீ சுடணுங்கிறார். அவன் தயங்குறான். இன்னொருத்தன் சுட மறுக்கிறான், அவனை சுடுறாரு. இது எங்க நடந்துச்சு? கேரளத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான கூட்டணி அரசாங்கத்தில் வர்கீஸ் என்ற தோழரை பிடித்து கொண்டு போய் வைத்து அவரை இரண்டு பாறைகளுக்கு நடுவில் உட்கார வைத்து சுட சொல்றாங்க. அப்ப இந்த வந்திருக்கிற காவலர்கள்ட்ட உயர் போலீஸ் அதிகாரி சொல்றார், ஏய் யாரா வர்கீஸ சொல்றதுன்னு. எல்லாரும் கையை உயர்த்துறாங்க. ஒருத்தர் கையை உயர்த்தாம இருக்காரு. ராமச்சந்திரன் நாயர் கையை உயர்த்தல. நீ வந்து அப்ப அவனை சுட விரும்பலையா? அப்ப நீ தான் சுடணும். நீ சுடலைன்னா ரெண்டு பேரையும் நாங்க சுட்டுட்டு மோதலில் ரெண்டு பேரும் செத்துட்டாங்கன்னு நாங்க எழுதிடுவோம் இல்லையா? இப்ப இந்த இந்த நடந்த சம்பவத்தை தான் இங்க கொஞ்சம் மாற்றி இதுல காட்டுறாங்க. இது அங்க கேரளாவில் நடந்தது. ஒரு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முதலமைச்சர் கீழே நடந்த அரசாங்கத்தில் நடந்தது. இதுக்கு என்ன சொல்றாங்க? இதுக்கு என்ன பெருமைப்பட்டுக் கொள்றது? ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன். மோதல் கொலைகளுக்கு எதிரான ஒரு கருத்தை இந்த படம் உருவாக்குது. பொய் மோதல் கொலைகளுக்கு எதிராக. திமுக ஆட்சியில் பொய் மோதல் கொலைகளே நடக்கலைன்னு சொல்லுங்க. அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, இன்னைக்கு வரைக்கும் நடக்குதே.
இன்னைக்கு அது போலி என்கவுண்டர்களா மாறி இருக்கு அப்படின்னு.
அதான் சொல்றேன், என்கவுண்டர் தான் மோதல்ங்கிறேன். உண்மையான மோதலே இல்லை. பிடிச்சு கொண்டு போய் வச்சு சுட்டுவிட்டு மோதல் என்று ஒரு கதையை கட்டுறீங்க, இதான உண்மை. இப்ப அதுலதான் பெருமையோ சிறுமையோ இருக்கு. எதுல இல்லைன்னா எங்க கலரை இதுல காமிச்சுட்டாங்க, எங்க பேரை சொல்லிட்டாங்கிறதுல ஒரு பெருமையும் இல்லை. அப்படி இல்லைன்னா அதை மாற்றுவதற்கு நீங்க போராட முன்வாருங்கள். அதுதான் vetrimaaran கிடைச்ச வெற்றியா இருக்கும். இப்படி கூடாது. எந்த ஆட்சியிலும் பொய் மோதல் கொலைகள் கூடாது. எந்த ஆட்சியிலும் காவல் நிலைய சித்திரவதைகள் கூடாது. எந்த ஆட்சியிலும் பாலியல் வன்கொடுமைகளை மன்னிக்க கூடாது என்று நீங்க போராடினா நல்லது.
ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக சட்டம் இயற்ற சொன்னா அதுக்கு தனியா சட்டம் தேவையில்லைன்னு நம்ம முதலமைச்சர் சொல்றாரே. இதுல நடக்கிற கொலைகளை நம்ம பார்க்கிறோமே, பாலியல் வன்கொடுமைக்காக எப்படி கொலை நடக்குது, அதை எதிர்த்து கதாநாயகன் எப்படி போராடுறாருன்னு காட்டுறோமே. அப்ப இந்த இந்த படத்திலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களை வைத்து நிஜ வாழ்க்கையில் போராடி விட்டு பெருமை பேசணும். நீங்க நிஜ வாழ்க்கையில் வேற ஒரு பக்கம் இருந்து கொண்டு எப்படி இப்ப ஜெய்பீம் படம் வந்துச்சு, சித்திரவதை நம்ம எல்லோரையும் கலங்க வச்சுச்சு. உண்மையில் நடந்தது கூட நடந்த அளவுக்கு காட்டலை என்று நம்ம சந்துரு சொன்னார். உண்மையில் நடந்தது பூரா காட்டினா இதை விட மோசம், அதை காட்டல. ஆனா அதற்கு இந்த இது மேல் இது மாதிரிலாம் நடக்காதுன்னா சொல்லி உத்தரவாதம் கொடுத்தாங்க. ஸ்டாண்டிங் எஸ்ஓபின்னு சொல்லி சைலேந்திர பாபு பிற்காலத்துல நாற்பத்தோரு கட்டளைகள்லாம் பிறப்பிச்சார். நடைமுறையில என்ன நடக்குது? பல்பீர் சிங்னு ஒரு அதிகாரி தன்னிடம் பிடிபட்ட கைதிகளுடைய பல்லை குத்தி உடைச்சானே, பல்பீர் சிங் எங்க இருக்கார்? ஜெயில இருக்காரா?
இன்னும் எந்த
திரும்ப வேலை கொடுத்தாச்சே, எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்ப ஐபிஎஸ்னா பல்ல உடைக்கலாமா? இப்ப அரசோட போலீஸ் கொள்கை என்ன? vetrimaaran படத்தை பார்த்துட்டு போலீஸ் கொள்கையை மாத்தட்டும், அப்படி செஞ்சா பரவாயில்ல. அதனால இதுல பெருமைப்பட்டுக் கொள்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இது வந்து பொதுவான ஒரு கொடுமைகளை, தமிழ் சமூகத்தில் நிலவக்கூடிய கொடுமைகளை, நடந்த கொடுமைகளை திரை வடிவில் கலை வடிவில் அது வெளிப்படுத்தியிருக்கு. அதுக்கு தீர்வு காண்பதற்கு போராடுவதற்கு உந்துதல் பெற்றால்தான் இந்த படத்தை ரசித்ததற்கு ஒரு பொருள் உண்டு. கட்சிக்காரங்க இது எனக்கான படம் உனக்கான படம் சண்டை போட்டுக்கிறது அர்த்தமே இல்லை.
இப்போ இப்படி ஒரு திரைப்படத்தை பார்க்கும் பொழுது எனக்கெல்லாம் என்ன தோணுதுன்னா, ஒரு இளம் தலைமுறையினருக்கு, ஒரு இளம் தலைமுறையை சேர்ந்தவள் அப்படின்ற ஒரு இதுல இப்படி வந்து நம்மளுடைய முன்னோடிகள் வந்து நமக்காக போராடி இருக்காங்க, இப்படி ஒரு போராளியை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த திரைப்படம் நம்மளுக்கு கொடுத்துருக்குல்ல அப்படின்ற ஒரு உணர்வு வருது. ஆனா இதுவுமே வந்து முழுக்க முழுக்க ஒரு கற்பனை கதைன்னு போட்டுமே அந்த படத்தை தடை செய்யணும்னு ஒரு குழு வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பாக்குறீங்க சார்?
அதாங்க நம்முடைய சமூகத்தில் சாதி ஆதிக்கம், வர்ண சாதி ஆதிக்கம் நிலவக்கூடிய ஒரு இந்துத்துவ கட்டமைப்பு இது. எல்லாருக்கும் உரிமைகளை வழங்கக்கூடிய கட்டமைப்பு இல்லை. அக்னிஹோத்ரின்னு ஒருத்தர் காஷ்மீர் ஃபைல்ஸ்ன்னு ஒரு படம் எடுத்தார். நினைவு இருக்கு அவங்களுக்கு அந்த படம்?
இல்ல சார்.
இப்போதான் அவர் போன ஆண்டு, அதுக்கு முந்தின ஆண்டு அவரை கூப்பிட்டு பிரதமர் பக்கத்தில் நிறுத்தி பாராட்டி இந்த படத்தை எல்லோரும் பாருங்கள்ங்கிறார். இந்த படத்தில் எடுத்தோடனே என்ன வரும்? ஒரு கிரிக்கெட் விளையாடுகிற வீரனை இப்போ சச்சின் டெண்டுல்கரை ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் பாராட்டினா கூட அந்த இஸ்லாமியர் என்ன பண்றாரா, நீ எப்படி பாராட்டலான்னு அவனை அடிக்க. இப்படிலாம் நடக்குதா உண்மையில? இதுல இஸ்லாமியர் இந்துவா பாக்குறாங்க கிரிக்கெட் ரசிகர்களை. காஷ்மீர் பிரச்சனையை தப்பா காட்டி காஷ்மீர் பண்டிட்டுகள் வெளியேற்றத்தை பற்றி ஒரு பொய்க்கதையை உருவாக்கி ஒரு வயதான ஒரு இஸ்லாமியர் ஒரு இளம் பெண்ணிடம் அவர் கேட்கிறார், உனக்கு எல்லா உதவியும் நான் செய்யறேன், நீ எனக்கு மனைவியா இருந்துக்கன்னு கேட்கிறார். சரி, ஒரு முஸ்லீம் இப்படி இருக்கிறார், இன்னொரு முஸ்லீம் அப்படி இல்லைன்னு கூட காட்டல. முஸ்லீம்கள் எல்லோருமே அயோக்கியர்கள், அவர்கள் எல்லோருமே பெண்பித்தர்கள், அவர்கள் எல்லோருமே நாட்டுக்கு எதிரானவர்கள், பாகிஸ்தான் ஏஜென்ட்டுகள் என்று ஒரு திரைப்படத்தை அக்னிஹோத்திரி எடுத்து வெளியிடுறார். அதுக்கு ஒரு தணிக்கையும் கிடையாது, பிரதமருடைய பாராட்டு தான் கிடைக்குது. அப்ப அதுக்கு அப்படி குஜராத் ஃபைல்ஸ்ன்னு ஒரு படம் எடுத்தாங்களே, எங்க போச்சு? ஏன் அதை தடை பண்ணீங்க? அப்ப இங்க கருத்துரிமை என்று சொல்வதெல்லாம் பாசிஸ்டுகளுக்கு கருத்துரிமை, அதுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு இல்லை.
அது பிரதமர் பாராட்டக்கூடிய ஒன்றா இல்லையே குஜராத் ஃபைல்ஸ்.
ஆமா, அவங்களுக்கு அவங்க அரசியலுக்கு பயன்படலை. இப்ப இதுல முழுக்கும் அப்படி இல்லை, எவ்வளவோ தணிக்கையை மீறி தான் இது வந்திருக்கு. தணிக்கை செய்யப்பட்ட படம் தான். நிறைய வசனங்களை மௌனப்படுத்திட்டாங்க, நிறைய காட்சிகளை வெட்டி எடுத்துட்டாங்க. விடுதலைங்கிற தலைப்பு கொடுத்துருக்காங்க, உள்ளுக்குள்ள விடுதலை பற்றி பேசினா வெட்டி எடுத்துடுறாங்க இல்லையா? இப்படிதான் படம் எடுத்திருக்கிறாங்க. இப்ப இதுக்கே போய் தடை பண்ணு நடவடிக்கை எடுன்னு கேட்டா என்ன பொருள் இருக்கு? ஏன்னா படத்துல வந்து எப்படி போய் முடியுது? இந்த வழி வேண்டாம், நம்ம எல்லாரும் அரசியல் வழியில போராடணும் என்று இந்த முடிவு தானே கதையில முக்கியம். ஒரு படத்துல ஒரு மோசமான திருடனை காட்டுறீங்க, அவன் திருடனா இருக்கிற வரைக்கும் திருடனா தான் காட்டணும், திருடனை நல்லவனா காட்ட முடியாது. ஆனா திருடனவன் கூட கடைசியில வால்மீகி மாதிரி திருந்திட்டான்னு வச்சுங்க, நான் திருந்திட்டேன் அப்படின்னு வந்துட்டான்னா அந்த படம் நல்ல படம், முடிஞ்சு போச்சு இல்ல. நீங்க பாக்குறீங்க தீவிரவாதம் கூடாது, வன்முறை கூடாதுங்கிறீங்க. தீவிரவாதம் வன்முறை எல்லாம் ஈடுபட்ட ஒருவர் கடைசியில இது வழி இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வர்றதை ஏன் நீங்க குறை சொல்லணும், ஏன் தாக்கணும்? அது ஒருவேளை அந்த வழியை இவர் கைவிட்டுக்க கூடாதுன்னு நினைச்சவங்க வேணா பேசலாம், இப்படி ஏன் காட்டினார் vetrimaaran. ஆனா அது அவருடைய கருத்துரிமை. அதுக்காக ஒரு படத்தை தடை செய்ய சொல்றதோ அல்லது அதுக்காக நடவடிக்கை எடுக்க சொல்றது தப்பு.
இப்போ அந்த விடுதலை படம் குறிப்பிடக்கூடிய காலகட்டத்துல நிறைய மார்க்சிஸ்ட் கட்சிகளும் இல்ல கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் பேசக்கூடிய கட்சிகளும் நிறைய இருந்தாங்க சார். ஆனா இப்போ வந்து விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுலதான் அவங்களுக்கு கட்சிகளோட எண்ணிக்கை இருக்காங்க. இது குறித்து பேசுற பலரும் அந்த அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் சித்தாந்தம் பேசக்கூடியவர்களை எல்லாம் வந்து ஆளும் கட்சிகளுக்கு விலை போயிட்டாங்க. ஆஹ் இன்னும் கொஞ்ச நாள்ல அடுத்த வருடம்குள்ளாகவே கூட இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு சாவு மணி அடிக்கப்படும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது குறித்து உங்களோட கருத்து என்ன சார்?
கம்யூனிஸ்டுகள் சிரித்து விட்டார்கள், அவங்க நிறைய பிரிஞ்சுட்டாங்க என்பது ஒரு தோற்றம் தான். அப்பயும் நிறைய பிரிவுகள் தான் இருந்தாங்க. பல நாடுகள்ல, ருஷ்யாவில், சீனாவில் புரட்சி நிறைவேறிய நாடுகள்லையும் பல பிரிவுகளாக தான் இருந்தாங்க. இப்ப இங்கேயும் பல பிரிவுகளாக தான் இருக்கிறாங்க. என்ன தேவைப்படுகிறது என்றால், இந்த படத்துல அதுக்கு ஒரு குறிப்பீடு, நல்ல ஒரு குறியீடு காட்டுறாங்க. வெறும் வர்க்க போராட்டமாக பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தோம்னா சாதி ஒடுக்குமுறை நம்ம கண்ணில் படுறதில்லை. வெறும் சாதி போராட்டமாக பார்க்கக்கூடாது. அப்ப வர்க்கமும் கண்ணில் படுறதில்லை, தேசியனமும் கண்ணில் படுறதில்லை. அப்ப வர்க்கமாக ஒடுக்கு சுரண்டல், சாதியாக ஒடுக்குமுறை, அப்புறம் தேசிய இனமாக ஒடுக்குமுறை, இந்த எல்லா ஒடுக்குமுறைகளையும் எதிர்த்து ஒருமித்த போராட்டம் வேண்டும் என்று சொல்றாங்க. இது இன்னைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிற போக்கு. இப்ப நாங்கெல்லாம் அந்த பக்கம் தான் நிக்கிறோம். இப்ப நான் சார்ந்த இயக்கமெல்லாம் இந்த கருத்துடைய இயக்கம் தான். vetrimaaran இந்த கருத்தை அங்க முன்வைக்கிறார், அது சரியானது. அதை நிறைய வளர்த்து கொண்டு போறதுக்கு ஒரு ரெண்டரை மணி நேர படத்துக்குள்ள இடம் கிடையாது. ஒரு குறியீடு காட்டுறார், அது போதுமானது. இது பிடிக்காதவங்க இதை சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஏன்னா உண்மையில வந்து இவர்கள் யாருன்னா வலதுசாரிகள், பிற்போக்காளர்கள், அல்லது தாங்கள் கடந்த காலத்தில் கொண்டிருந்த நம்பிக்கைகளின் சிறையில் சிக்கிக் கொண்டிருப்பவர்கள். Captives of their own past கேட்டகரிஸ்ன்னு Karl Marx சொல்வார். தாங்கள் நம்பிய பழைய கருத்தினங்களின் சிறைக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறாங்க, புதியவற்றை சிந்திக்க மறுக்கிறாங்க. தேசிய இன சிக்கல்னு புதுசா ஒண்ணு பேசுது இந்த படம், ஐயோ அது ஆபத்து, ஏன்னா நம்ம அதை ஏற்கனவே எடுக்கல. ஆனா எடுத்தாங்க. இந்தியாவில கம்யூனிஸ்ட் இயக்கம் இந்த எல்லாத்தையுமே எடுத்த காலம் ஒன்று இருந்துச்சு. ஆனா அதுல இருந்து கை கை கழுவிட்டாங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. அது ஒரு குறுகிய பேட்டிக்குள்ள நம்ம அதை விவாதிக்க முடியாது.
இப்போ அந்த படத்துல காட்டுற மாதிரி உரிமைக்காக போராட போராடினவங்க எல்லாம் வந்து எதிர்காலத்துல நக்சல் பாடி அமைப்புகளா மாற்றப்பட்டாங்க. அவங்கெல்லாம் இப்போ இருக்காங்களா? அந்த நக்சல் பாடி அமைப்புகள்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லுங்க சார்.
இந்தாங்க, இப்ப உரிமைக்காக போராடினாங்க, உடனடியா புரட்சி நடக்கணும், அது ஆயுத புரட்சியாக நடக்கணும் அப்படின்னு கருதி மார்க்சிஸ்ட் கட்சியிலேருந்து பிரிஞ்சு அந்த இயக்கம் உருவானுச்சு. மார்க்சிஸ்ட் கட்சிக்கு வெளியில பல்வேறு அமைப்புகள்ல இருந்தவர்கள் அதுக்கு போனாங்க. இப்ப நான்லாம் வந்து காங்கிரஸ்ல இருந்த மாணவனா இருக்கும்போது நான் நேரடியா அந்த இயக்கத்துக்கு போயிட்டேன். ஏன்னா உடனடி ஆயுத போராட்டம், கீழவன்மணிக்கு பழி வாங்கணும், இந்த ஒரு சீக்கிர மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அதுக்கு போனோம். இந்த உடனடி ஆயுத போராட்டம்ங்கிற அந்த திட்டம் வெற்றி பெறல. அது மக்களுடைய உணர்வு நிலைக்கும் தொடர்பு இல்லாம இருக்கு. நான் அந்த ஒரு நக்சல்பாரி இயக்கத்தினுடைய ஐம்பதாவது ஆண்டை முன்னிட்டு நான் ஒரு கட்டுரை எழுதினேன், புரட்சியாக மலர தவறிய கலகம். அது ஒரு கலகம். கலகம் என்பது சரி, டு ரெபல் is right. ஒரு மனுஷன் அடங்கி கிடக்கிறத விட கலகம் பண்றது நல்லது. அடிமையா இருக்கக்கூடாது, கலகம் பண்ணணும். ஒரு கணவனுக்கு அடங்கிய மனைவியா இருக்கிறத விட கணவனை எதிர்த்து கல கலகம் பண்ற மனைவி தான் சிறந்தவள். ஒரு அப்பனுக்கு அடைய அடிமையா இருக்கிற மகனை காட்டிலும் தகப்பனை பெற்றோர் ஆதிக்கத்தை எதிர்த்து போராடுகிறவன் தான் சிறந்தவன். இப்படிதான் எங்களுக்கு பயிற்சி. நான் அப்படிதான் நம்புறேன், இன்னைக்கும் நம்புறேன், அது ஒண்ணும் மாற்றம் இல்லை. ஆனால் இந்த கலகம் புரட்சியா மாறணும்னா அதுக்கு இன்னும் சில நிபந்தனைகள் இருக்கு. இந்த எதிர்ப்பு உணர்வு, கலக உணர்வு இதுக்கு பத்தாது. அப்ப நம்மை சூழ்ந்திருக்கிற சமூகம், அதை பற்றிய ஒரு பகுப்பாய்வு, அந்த சமூகம் எந்த வளர்ச்சி நிலையில் இருக்கிறது என்ற புரிதல், அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான சமூக ஆற்றல்கள் யார், அவர்களை திரட்டுவதற்கான வழி என்ன, இந்த இதையெல்லாம் நாங்கெல்லாம் கற்றுக்கொள்றதுக்கு இத்தனை ஆண்டுகள் ஆகி போச்சு. இதெல்லாம் என்கிட்ட நீங்க அப்ப கேட்டீங்கன்னா நான் சொல்ல மாட்டேன். அப்படிதான் ஒரு நிலைமை. அதுல வந்து அந்த மாதிரி வந்தவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு சில பகுதிகளில் எங்கு மக்கள் தங்களுடைய நிலத்தை உயிரை காத்து கொள்ள ஆயுதம் எடுத்து போராட வேண்டிய கட்டாயம் இருக்கிறதோ அங்கு இன்றும் அந்த இயக்கங்கள் வலுவாக இருக்கு. அண்மையில் அமித்ஷா என்ன சொல்றாரு? சத்தீஸ்கரில் நக்சல்பாரி பிரச்சனையை இந்த ஆண்டுக்குள் தீர்ப்போங்கிறார். காஷ்மீர்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தொன்பதுக்குள்ளே தீர்க்க போறேன்னார், ஒரு தீர்க்கவும் இல்லை. இப்ப இங்க அது மாதிரி சொல்றாரு. ஏன் அங்க அப்படி நடக்குது? அவங்க எல்லாரும் மாவோயிஸ்டுகள்னு அர்த்தம் கிடையாது. மாவோயிஸ்டுகள் அந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கிற அந்த போராட்டம் தான் அந்த மக்களுக்கு அங்கு பொருத்தமானதா இருக்கு. ஆனா இது எல்லா இடத்துக்கும் பொருத்தமானதா இல்லை, பொருத்தமானதா இருக்க முடியாது. எல்லா இடத்துக்கும் இது மாறுபடுகிறது. அப்படியெல்லாம் வருகிற போது அவங்க பல குழுக்களா பல அமைப்பு. இப்ப நீங்க பார்லிமெண்ட்ல ஒரு சிபிஎம்எல் எம்பி இருக்காரு தெரியுமா உங்களுக்கு? அந்த அரசமைப்பு சட்டம் பற்றிய விவாதத்துல அவர் பேசுறாரு. ஆர்எஸ்பின்னு புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியினுடைய எம்பி ஒருத்தர் இருக்கிறார், அவர் பேசுறார். அவங்க ஏற்கனவே ஆயுதம் எடுத்தவர்கள், அழித்தொழிப்பு செய்தவர்கள், அந்த கொள்கையோடு இருந்தவர்கள் இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் நின்று வெற்றி பெற்று போயிருக்கிறாங்க. சிபிஐக்கும் ஒண்ணுதான் இருக்கு, சிபிஎம்முக்கும் ரெண்டு தான் இருக்கு, ஒண்ணுதான் ஒன்னோ ரெண்டா தான் இருக்கு, இவங்களுக்கும் ஒண்ணு ஒண்ணுதான் இருக்கு. மொத்தத்திலே நாலஞ்சு பேர் தான் இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் இருக்கிறாங்க. ஆனா வெளியில நிறைய இயக்கங்களை அவங்க தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறாங்க. எல்லா பிரிவுகளும் நடத்துறாங்க. சிபிஐ, சிபிஎம், சிபிஎம்எல் எல்லாருமே நடத்துறாங்க. அதனால எங்கேயோ போயிட்டாங்கன்னா கருத வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே சார், இவ்வளவு நேரம் ஒதுக்கி ரொம்ப தெளிவா அழகா எங்களுக்காக எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.